செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் திருப்பூரில் நடைபெற்ற ஸ்பார்ஷ் திட்டத்தின் கீழ் முப்படைகளில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்களுக்கான சிறப்பு குறைதீர்வு முகாமில் சென்னை துணை பாதுகாப்பு கணக்குகள் துறை கட்டுப்பாட்டாளர் சங்கீதா பங்கேற்று பேசிய உரை மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. மத்திய அரசின் ஸ்பார்ஷ் திட்டத்தின் கீழ் முப்படைகளில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்களுக்கான சிறப்பு குறைதீர்வு முகாம் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினார் சென்னை துணை பாதுகாப்பு கணக்குகள் துறை கட்டுப்பாட்டாளர் சங்கீதா. அவர் பேசும்போது,
திருப்பூர் மாவட்டத்தில் ஸ்பர்ஷ் குறைதீர்ப்பு முகாம், ஒரு சிறப்பு முகாம் நடத்த இருக்கிறோம். இதில் வந்து ஒரு 200க்கும் மேற்பட்ட ஓய்வூதியதாரர்கள் பங்கேற்கிறார்கள். இந்த ஸ்பர்ஷ் குறைதீர்ப்பு முகாம் நாங்கள் வந்து தக்ஷின் பாரத் ஏரியா, அதாவது ஆல் ஓவர் சவுத் இந்தியா, இந்த அஞ்சு மாநிலங்களையும் நாங்கள் நடத்திட்டு வரோம். கடந்த ஒரு 2 வருஷமாக பெரிய பெரிய டிக்னேட்டரிஸ் வச்சு நம்ம இந்த ஃபங்க்ஷன் நடத்திட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் போய் அங்கே ஸ்பர்ஷில் அவங்கவுங்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கோ அந்த குறைகளை கேட்டு எங்களுடைய டீம், நாங்கள் ஆஃபீஸ்லேருந்து எடுத்துகிட்டு போகிற டீம் உடனடியாக அந்த குறைகளை அங்கே தீர்த்து வைப்பாங்க. இது வந்து 43வது ஸ்பர்ஷ் அவுட்ரீச் ப்ரோக்ராம் நாங்கள் தமிழ்நாட்டில் கண்டக்ட் பண்ணுறது, தமிழ்நாடு மற்றும் சவுத் மாநிலங்களில் கண்டக்ட் பண்ணுறது. எங்கள் கண்ட்ரோலர் ஆஃப் டிஃபென்ஸ் அக்கௌண்ட்ஸ், பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் அலுவலகம் தான் இது பென்ஷன் ரிலேட்டட் மேட்டர்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறதுங்க. இந்த பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் அலுவலகத்தில் தான் family pension initiation, all over India family pension initiation, உங்களுடைய ஆதார் அப்டேட், இது எது இருந்தாலும் இந்த அலுவலகத்தில் தான் நாங்கள் பண்ணுறோம். இந்த குறைதீர்ப்பு முகாம் இது மாதிரி அடுத்த சில மாவட்டங்கள்லையும் நடக்க போகுது. கோயம்புத்தூர் மாவட்டம், மதுரை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், இந்த மாவட்டங்கள்லையும் நடக்க போகுது. எங்கே உங்களுக்கு குறைகள் இருந்தாலும், இந்த மாவட்டங்கள்லையோ இல்லை இதுக்கு அருகில் உள்ள மாவட்டங்கள்லையோ ஏதாவது பென்ஷனருக்கு குறைகள் இருந்தால் அவங்க வந்து இந்த முகாமுக்கு வந்து பயனடைஞ்சுக்கலாம். பென்ஷனர்ஸ் யாராவது ஏதாவது குறைகள் இருந்ததுன்னா, நாங்கள் பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் அலுவலகத்தில் ஒரு புது மொபைல் நம்பர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்கள் குறைகளை சொல்லலாம். குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். அவங்க ஏதாவது குறைகள்னு சொன்னாங்கன்னா அதை வந்து உடனடியாக நாங்கள் நிவர்த்தி பண்ண ட்ரை பண்ணுவோம். அந்த நம்பர் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 8807380165, 8807380165. இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்கள் குறைகளை சொல்லலாம். இல்லை பென்ஷன் அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா எங்கள் அலுவலகத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு கால் பண்ணி உங்கள் குறைகளை கேட்டுக்குவாங்க.
பிரதமர் திரு நரேந்திர மோடி நாகர்கோவில் ரயில் நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள மக்கள் மருந்தகத்தை இன்று காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். இதுகுறித்து பயனாளிகள் தெரிவிக்கையில்.
என் பெயர் அமிர்தம். நான் சென்னை செல்வதற்காக ரயில்வே ஸ்டேஷனில் காத்திருக்கிறேன். இங்கு பிரதம மந்திரியினுடைய மருந்தகம் அமைச்சிருக்காங்க. இங்கு மருந்து வந்து மிகவும் குறைவான விலையில இருக்கு. அது மக்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு. இப்ப அதனால எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ள வகையில் அமைந்ததுனால பிரதம மந்திரிக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னோட பேர் ஜெயபாரதி. நான் சென்னை செல்வதற்காக நாகர்கோவில் ரயில்வே நிலையத்தில் காத்திருக்கேன். இங்கே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் மக்கள் நல மருந்தகம் அமைச்சிருக்காங்க. இங்கே மருந்துகள் மிகவும் மலிவான விலையில எளிதாக கிடைக்கும் வகையில் தரமான முறையில் கிடைக்கி. அதனால இந்த ரயிலில் போகிற பயணிகளுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. இதுக்காக நாங்கள் பிரதமர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வேலூர் மாவட்டத்தில் மத்திய அரசின் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் எரிவாயு இணைப்பு பெற்ற பழங்குடியின பயனாளிகள் தெரிவிக்கையில்.
என் பேர் இயேசுராணி. ஆனால் எங்களுக்கு ஃப்ரீ அடுப்பு கொடுத்துக்கிறாங்க. கேஸ் அடுப்பு, சிலிண்டரு ரெண்டு கொடுத்துக்கிறாங்க. நாங்கள் வெறும் பொறுக்கி சாப்பிட்டு இருந்தோம். ஆனால் கேஸ் அடுப்பு வாங்கி கொடுத்தாச்சு. ரொம்ப எங்களுக்கு வசதியாக இருக்குது. ஆனால் எங்களுக்கு எந்த குறை இல்லை. எங்களுக்கு கொடுத்தது உங்களுக்கு நன்றி. வெறும் பொறுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். மலையாண்ட போகணும், இப்படி காடு மூடில் போகணும், பாம்பு பூச்சியில் ரொம்ப பயந்து நின்றோம். ஆனால் ஒரு வெறும் இல்லாத சாப்பாடு இல்லாத நாங்கள் படுப்போம். அப்படி இருந்தாச்சு கேஸ் அடுப்பு வந்தாச்சு நாங்கள் நல்லா செஞ்சு சாப்பிட்றோம். எங்களுக்கு எந்த குறை இல்லை. கேஸ் கொடுத்தாங்க பிரதமர் மோடிக்கு நன்றி, நன்றி.
எங்கள் பேர் ராஜாராணி. நாங்கள் நரிக்குறவர். 10-15 வருஷத்தில் வந்து அடுப்பில் வந்து வெறுவெல்லாம் எடுத்து வந்து அடுப்புல நாங்கள் ஆக்கி சாப்பிட்டுக்கின்னு இருந்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருந்தோம். இப்போ வந்து எங்களுக்கு எந்த குறை இல்லாத எங்கள் பிள்ளைங்க புட்டுக்களை போய்க்க வைக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து சிலிண்டரு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அடுப்பு கூட எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துக்கிறாங்க. இப்போ எந்த குறை இல்லாத சிலிண்டரில் ஆக்கி எங்கள் பசங்களுக்கு போடுறோம். அதே போல் எங்களுக்கு வந்து மோடி ஐயா வந்து அரிசி பருப்பெல்லாம் எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதனால எங்களுக்கு மோடி ஐயாக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக்கிறோம்.
உஷா. நாங்கள் நிறைய குறவர். நாங்கள் இந்த கேஸு நாங்கள் வாங்கிக்கிறோம். இப்போ ஊதி ஊதி ஆக்கி சாப்பிடுவோம். இந்த காலத்தில் மோடி ஆயா எங்களுக்கு ஃப்ரீ கேஸ் கொடுத்தாங்க. முன்ன மாதிரி அடுப்புமே இப்போல்லாம் ஆக்கி சாப்பிடல. இப்போல்லாம் கேஸ் தான். மாதம் மாதம் கேஸ் பிடிச்சி நாங்கள் சாப்பிட்றோம். இது கேஸ் வந்ததா நாங்கள் ராத்திரி ஆக்கி சாப்பிட்டு படுத்துக்கிறோம். இது கேஸ் கொடுத்தது நன்றி.
வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ளும் வகையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் முன்னெச்சரிக்கை பணிகளை மாநில அமைச்சர் திரு கே என் நேரு இன்று சென்னையில் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர்.
எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு மாநகராட்சி அனைத்து நிலையிலும் தயாராக இருக்கிறது. பெருநகர சென்னை மாநகராட்சியில் 329 இடங்களில் நிவாரண மையங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த மையங்களில் உணவு, சுகாதார வசதி, குடிநீர் வசதி அனைத்தும் இருக்கிறது. பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதியில் நிவாரண மையங்களுக்கு உணவு வழங்க 120 மையங்களில் சமையல் கூடங்கள் தயார் நிலையில் உள்ளன. தாழ்வான பகுதியில் உள்ள பொதுமக்களை மீட்டு நிவாரண மையங்களில் தங்க வைப்பதற்காக 103 படகுகள் தயார் நிலையில் உள்ளது.
இதில் 36 படகுகள் மாநகராட்சிக்கு சொந்தமாக வாங்கி தயார் நிலையில் உள்ளது. சென்னையில் உள்ள 22 சுரங்கப்பாதையில் கணேசபுரம் சுரங்கப்பாதையை தவிர மற்ற அனைத்து சுரங்கப்பாதைகளும் சாதாரண நிலையில் இருக்கிறது. 15/10/24 அன்று மழைக்காக 100 HP motor 88 பயன்படுத்தப்பட்டுள்ளது. இப்போது 100 HP motor 134 தயார் நிலையில் உள்ளது. கடந்த மழைக்கு மோட்டார் பொருத்தப்பட்ட டிராக்டர்கள் 243 தற்போது தயார் நிலையில் உள்ளது. 466 மோட்டார்கள் பொருத்தப்பட்ட டிராக்டர் தயார் நிலையில் உள்ளது. மழைக்காலத்தை முன்னிட்டு 15/10/2024 முதல் 11/11/2024 வரை சென்னையில் மட்டும் இதுவரை 2193 மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டது. இதன் மூலம் 1,19,888 நபர்கள் பயனடைந்துள்ளனர். வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு பெருநகர சென்னை மாநகராட்சி அலுவலர்கள், பொறியாளர்கள், பணியாளர்கள், தூய்மை பணியாளர் உள்ளிட்ட 22,000 பேர் மழை வெள்ள மீட்பு பணி நடவடிக்கையில் தயார் நிலையில் உள்ளனர். கடந்த மழையின் போது 12,300 தன்னார்வலர்கள் பதிவு செய்த நிலையில் தற்போது 18,500 தன்னார்வலர்கள் பதிவு செய்துள்ளனர். கழிவுநீர் அகற்றும் பணிக்கான சூப்பர் சீக்கர்ஸ் இயந்திரங்கள் சென்னை குடிநீர் வாரியத்துக்குடைய 73 எண்ணிக்கையிலே தரப்பட்டிருக்கிறது. மற்ற மாநகராட்சி, நகராட்சி மாவட்டத்தில் கொண்டு வரப்பட்ட சூப்பர் சக்கர் இயந்திரங்கள் 85 எண்ணிக்கையிலான தயார் நிலையில் இருக்கிறது. பாதாள சாக்கடை அமைப்புகளை சீர் செய்வதற்கு 524 ஜெட் டீசல் இயந்திரங்கள் தயார் நிலையில் உள்ளன.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். தாத்ரா நகர் ஹவேலி மற்றும் டாமன் டையூவின் சில்வாசாவில் உள்ள நமோ மருத்துவக் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிலைய ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களிடையே குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று கலந்துரையாடினார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கரை ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் திரு உமர் அப்துல்லா இன்று புதுதில்லியில் சந்தித்து பேசினார். அடுத்த 5 ஆண்டுகளில் 75,000 மருத்துவ இடங்கள் உருவாக்கப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய தொழில் பாதுகாப்புப் படையில் முழுவதும் பெண்களைக் கொண்ட பட்டாலியனை உருவாக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. நாட்டின் அனைத்து துறையின் வளர்ச்சியிலும் மகளிர் பங்கேற்பதை மேலும் வலுவாக்குவதாக அமைந்துள்ளது என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். புதுதில்லி வந்துள்ள சவுதி அரேபிய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஃபைசல் பின் ஃபர்கான் வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரை இன்று சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு ஆக்கப்பூர்வமாக அமைந்திருந்ததாக திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். பழங்குடியினர் பெருமை தினத்தை முன்னிட்டு சத்தீஸ்கர் மாநிலம் ஜாஸ்பூரில் இளைஞர்கள் பெருமளவில் கலந்து கொண்ட பாத யாத்திரையில் மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா பங்கேற்றார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.